இது பாபா சாஹிப் எழுதிய புத்தரும் அவர் தம்மமும். இந்த புஸ்தகத்துக்கு எல்லாரும் சொன்னாங்க வக்ர அந்த அவன் வசுர வசுமித்திரன்னு சொன்னாங்க. எனக்கு அவனை வக்ர புத்தியாளன் தான் எனக்கு தெரியுது. வக்ர புத்தி அவனுக்கு. அவன் உண்மையான புத்தி உள்ளவனாக இருந்தால் இந்த புஸ்தகம் பாபா சாஹிப் எழுதிய புத்தர் என்ற தம்மமுக்கும் இந்த புஸ்தகத்தை அவன் எழுத மாட்டான். இந்த புஸ்தகத்தை எழுதும்போது பாருங்க, அம்பேத்கரும் அவரது தம்மமும் தானாவை கீழே போட்டிருக்கான், தானாவை கீழே போட்டிருக்கான். அப்போ அவன் எவ்வளோ பெரிய வக்கர புத்தி உள்ளவனாக இருப்பாங்கிறத நீங்கள் அதை புரிஞ்சுக்கிடணும். இதுக்கு தான் அருமை சகோதரர் karl marx siddharthar அவர்கள் காவியில் சிதையும் சிவப்புன்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறாங்க. பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கண்ணாடியை போட்டு யாரெல்லாம் பார்க்கிறோமோ அப்போதுதான் தெரியும். பாபா சாஹேப் அருமையாக சொல்கிறார், ஷெட்யூல் இனத்தவர்களை பார்த்த உடனேயே அவன் கம்யூனிஸ்ட்னாலும் சரிதான், அல்லது காவிக்கார வேட்டி உடுத்திருந்தவனாலும் சரிதான், இல்லைன்னா அவன் எவ்வளவு பெரிய தத்துவம் பேசுகிறவனாக இருந்தாலும் அவன் பார்க்கின்ற பார்வை வித்தியாசமா இருக்கும். சித்தர் சொல்றாரு, பிறந்த உடனே ஒரு குழந்தைய வந்து பார்க்குறாரு. இந்த குழந்தைக்கு முப்பத்தி ரெண்டு அடையாளம் இருக்குது. இப்படி அங்க அடையாளம் உள்ள குழந்தைகள் வந்து ஒன்று ராஜாவாகும், ராஜாவானால் உலகம் முழுவக்கூடிய ஒரு அரசனாவான், இல்லைன்னு சொன்னால் அவர் வந்து முனி முனிவராக போவார், மக்கள் எல்லாரும் விரு விரும்பக்கூடிய ஒரு பெரிய த முனிவராவாருன்னு சொல்றாரு. பிணி மூப்பு மரணம் என்பதை தான் புத்தராக மாறுவதற்கு அடிகோலிட்டன என்ற ஒவ்வாத கருத்துக்களை கூறும் டாக்டர் அம்பேத்கர். அவன் வந்து அப்படி எழுதுறாராம், பிணி மூப்பு மரணம்ங்கிற ஒவ்வாத கருத்தை. ஒரு நாளும் பாபா சாஹேப் அந்த புஸ்தகம் படிக்கவே இல்லை, பிணி மூப்பை பற்றியே எழுதலை. அவர் வந்து எழுதுனது ரோஹிணி ஆற்றினுடைய வாட்டர் பிரச்சனையில் அவர் ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்கப்பான்னு அவர் காட்டுக்கு போ அவர் வந்து ஒரு எடுக்கிறாரு. சங்கம் ஒரு மூணு முடிவை எடுக்குது. அந்த மூணு முடிவும் வந்து அந்த அவருக்கோ அவர் குடும்பத்துக்கோ ஒவ்வாதது. அதனால நீங்க எடுக்க முடிவு நானே எடுத்துக்கிடுறேன், நானே பரிவிராஜம் பண்ணி காட்டுக்கு போயிடுறேன். மாயையை ஒழிக்க பிறப்பார் என்ன அவர் எழுதியிருக்க பாபா சாஹேப். பாபா சாஹேப் அவருடைய மாயையை ஒழிக்கிறதுக்குன்னு சொல்லவே இல்லை, துக்கத்தை ஒழிப்பதற்குன்னு அவர் சொல்றாங்க.
We have taken all things into consideration, we think this is the best British government and political and economic stamina.
I know it very well. I save your life at the cost of the life of my people. Had in the original award which MacDonald had given.
How can you deny it?
Jai Bhim. வணக்கத்திற்குரிய பிக்கு அவர்களுக்கும் இந்த கருத்தரங்கத்தின் தலைவர் அருமேஸ்வர் ஜெய்பீம் சண்முகம் அவர்களுக்கும் இந்த கருத்தரங்கத்தில் நாம் எல்லாம் ஒன்று கூடுவதற்கு காரணமாக இருந்த காவியில் சிதையும் சிவப்பு என்ற புத்தகத்தை எழுதி மிக அருமையாக ஒரு புத்தகத்தை எழுதிய karl marx siddharth அவர்களுக்கும் அபியின் தலைவர் எங்களை எல்லாம் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய புத்தகத்தை வாசித்து அதை புத்தகமாக வடித்து வருகின்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கும் அருமை அண்ணன் ஜெயராஜ் அவர்களுக்கும், அவர் வழியில் இருக்கின்ற அருமை தம்பி உதயகுமார் அவர்களுக்கும், முன்னாள் மைனாரிட்டி கமிஷனுடைய மெம்பர் டாக்டர் ராஜவர்மன் ராஜவர்தன் அவர்களுக்கும், இதற்கு முன்னால் பேசிய அனைவர்களுக்கும், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஜெய்பீம் வணக்கம். இப்போ நம்ம இங்கே கூடியிருக்கிறதுல என்ன பேருக்கு, நிறைய பேருக்கு எதுக்காக கூடியிருக்கோங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். இருந்தாலும் ஒன்று சொல்கிறேன். இது பாபா சாஹேப் எழுதிய புத்தரும் அவர் தம்மமும். இந்த புஸ்தகத்துக்கு எல்லாரும் சொன்னாங்க வக்ர, அந்த அவன் வசுர வசுமித்திரன்னு சொன்னாங்க. எனக்கு அவனை வக்ர புத்தியாளன் தான் எனக்கு தெரியுது. வக்ர புத்தி அவனுக்கு. அவன் உண்மையான புத்தி உள்ளவனாக இருந்தால் இந்த புஸ்தகம் பாபா சாஹேப் எழுதிய புத்தர் என்ற தம்மமுக்கும் இந்த புஸ்தகத்தை அவன் எழுத மாட்டான். இந்த புஸ்தகத்தை எழுதும்போது பாருங்க, அம்பேத்கரும் அவரது தம்மமும் தானாவை கீழே போட்டிருக்கான், தானாவை கீழே போட்டிருக்கான். அப்போ அவன் எவ்வளோ பெரிய வக்கர புத்தி உள்ளவனாக இருப்பாங்கிறத நீங்கள் அதை புரிஞ்சுக்கிடணும். இதுக்கு தான் அருமை சகோதரர் karl marx siddharthar அவர்கள் காவியில் சிதையும் சிவப்புன்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறாங்க. இந்த மூணுக்கமான ஒரு கருத்தரங்கம் தான் இன்னைக்கு நாம் நடத்திக்கிட்டு இருக்கோம். எப்பவுமே வந்து பாபா சாஹேப்புடைய அறிவுபூர்வமான சிந்தனை உள்ள புஸ்தகத்தை மட்டுமே நாங்கள் படிச்சுட்டு அபியில் போய் வருகிறவர்களுக்கு புஸ்தகமாக போட்டு கொண்டிருக்கின்ற பணியை செய்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த இந்த வக்கர புத்திகாரன் எழுதின புஸ்தகத்தை படிக்கிறதுக்கே சங்கடமாக இருந்துச்சு. நான் இதை வந்து பேசணுமான்னு நினச்சேன். இருந்தாலும் அருமை அண்ணன் ஜெயராஜ் அவர்களும் தம் உங்களுக்கு ரெண்டாவது இயல் கொடுத்துட்டாங்க, நீங்கள் வாங்க வந்து பேசுங்க. நாங்கள் இருந்து வா அதுக்காக வந்து எல்லாரும் நான் சொன்ன கருத்துக்கள்லாம் பேசிட்டாங்க. இருந்தாலும் சொல்கிறேன், ஏன் வக்கர புத்தி உள்ளவன்னு சொல்கிறோம்னா, இயல் இரண்டில் தம்பிகிட்ட கூட கேட்டேன், எனக்கு எனக்கு இந்த புக்கு மட்டுமே இருக்குது, அவன் என்ன எழுதியிருக்கிறான் அது ஒரிஜினல் இருந்தால் தான் நீங்கள் எழுதியிருக்கிறத கம்பேர் பண்ண முடியும்னு கேட்டேன். வேண்டாம் சார், அதை போய் எதுக்கு தொள்ளாயிரம் ரூபா கொடுத்து வாங்குறீங்க, வேண்டான்னா. எனக்கு எப்பவுமே வந்து ஒரிஜினலாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை பேசணுங்கிறதுக்காகவே தொள்ளாயிரம் ரூபா கொடுத்து வீணா தெண்டம் இதை வாங்கிட்டேன். இதில் எழுதியிருக்கான் பாருங்க, இயல் இரண்டில் ஒரு முன்னுரை கொடுக்கறத பொறுத்தே அவன் வந்து எவ்வளோ பெரிய மனநோயாளின்னு உங்களுக்கு தெரியும். அவன் இயல் ரெண்டுக்கு முன்னால் மத்த விலாசம்னு ஒருத்தன் எழுதுனதை எழுதுறான். கபாலி, ஆமாம் ஆமாம், அதோ அந்த கள்ளுக்கடையை பார், அது யாகசாலையை போன்று எவ்வளவு அழகாக காணப்படுகிறது. கடையின் பெயரை தாங்கி நிற்கும் கம்பம் யாகசாலையில் உள்ள யூபஸ்தம்பம் போல் காணப்படுகிறது.
அப்படி எழுதிட்டே வரான். இங்கு விற்கப்படும் சுவையுள்ள மச்ச மாமிசங்கள் யாகத்தில் இடப்படும் ஆகுதிகள் போல் காணப்படுகின்றன. குடிகாரர்களின் வெறி பேச்சு யஜூர் வேதத்தின் யூசை போல் இருக்கிறது. அவர்கள் பாடும் பாட்டுக்கள் சாமகானத்தை ஒத்திருக்கின்றன. கள்ளை முகர்ந்து எடுக்கும் அகப்பை யாகத்தீயில் நெய் சொரியும் கரண்டி போல் இருக்கின்றது. குடி வேட்கையே யாம கினி போலும் கள்ளுக்கடைக்காரன் யாகத்தை நடத்தும் எஜமானன் போலும் காணப்படுகிறான். இப்படி எழுதியிருக்கிறவன் வேற யார்ட்டையாவது போய் சொன்னால் அவரே ரொம்ப ரசிச்சுட்டு போயிடறாங்க. நாங்கள் பெரிய பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கண்ணாடியை போட்டுட்டு பார்க்குறவன். பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கண்ணாடியை போட்டு யாரெல்லாம் பார்க்கிறோமோ அப்போதுதான் தெரியும். பாபா சாஹேப் அருமையாக சொல்கிறார், ஷெட்யூல் இனத்தவர்களை பார்த்த உடனேயே அவன் கம்யூனிஸ்ட்னாலும் சரிதான், அல்லது காவிக்கார வேட்டி உடுத்திருந்தவனாலும் சரிதான், இல்லைன்னா அவன் எவ்வளோ பெரிய தத்துவம் பேசுகிறவனாக இருந்தாலும் அவன் பார்க்கின்ற பார்வை வித்தியாசமாக இருக்கும். அந்த பார்வையோடு தான் இருக்கின்றார்கள். இப்போது பாபா சாஹேப்பை வந்து ஒரு குரூப் வந்து ரொம்ப வேகமாக எதிர்க்கணும். ஏன்னா பாபா சாஹேப் எழுதிய பௌத்தம் இந்தியாவில் தலை தோங்கி வந்து கொண்டிருக்கின்றது. அப்படி என்றால் பௌத்தத்தை அழிக்க வேண்டும் என்றால் பௌத்தத்தை ஏற்படுத்திய பாபா சாஹேப்பை எப்படி அழிக்க வேண்டும், பாபா சாஹேப் உருவாக்கிய சட்டத்தை ஒழிக்க வேண்டும். இதுதான் அவர்களுடைய குணம், அவர்களுடைய வேகமும் வேகமுமாக இருக்கிறது. ஆகவேதான் இந்த இதற்கு மாற்று கருத்தாக இதை எடுக்கவில்லை என்றால் இதுதான் நிற்கும். இப்போ கோர்ட்டில் வந்து ஜட்ஜி என்ன சொல்லிடுவாருன்னா, ஜட்ஜி சொல்லிட்டே தான் அது நிற்கும். அதுக்கடுத்து ஒரு ஜட்ஜி ஒரு தீர்ப்பு சொல்லிட்டாருன்னா அது நிற்கும். அதை மாதிரி இவன் ஜட்ஜி கிடையாது, இவன் கிறுக்கன். அதுக்கு எழுதியிருக்காரு நல்ல அருமையான ஒரு சரியான புஸ்தகம் எழுதியிருக்கிறாங்க. இதில் வந்து நான் எல்லாருமே ரெண்டாவது இயலில் நிறைய பேர் பேசிட்டாங்க. அருமை சகோதரர் குணசேகரன் அருமையாக பேசிட்டார். இவன் என்ன பண்ணுறான்னா நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது பக்கத்தில் தான் இந்த வக்கரபுத்தி ரெண்டு எழுதியிருக்கிறான். இதில் அவன் எழுதியிருக்கான் பாருங்க, நூற்றி எண்பத்தோராவது பக்கத்தில் அம்பேத்கர் ஆய்வுபூர்வமான தர்க்கத்தையோ ஆதாரங்களையோ துணை கொண்டு நிறுவாமல் தனது ஊகங்களை கொண்டு புத்தரை மறுக்கடவுளாக்கம் செய்கிறாருங்கிறான். அந்த தர்க்கங்களை வச்செல்லாம் பண்ணலை, இவரே யூகம் பண்ணி அவர் வந்து மறுக்கடவுளாக்கம் பண்ணுறாரு அப்படிங்கிறான். இப்போ என்ன சொல்கிறான்னா, வைதீக பௌத்தம், பார்ப்பன புத்தர், சத்திரிய புத்தர், இந்துத்துவ அம்பேத்கர், இந்த மாதிரி இவர் வந்து எழுதுறாரு அப்படிங்க. நீங்கள் வேணா தனித்தனியாக எடுத்துக்கலாம். வைதீகம், பார்ப்பனியம், இந்து எல்லாம் ஒன்று. இதை தனித்தனியாக ஏன் பிரித்து அவன் காட்டுறான்னு தெரியல. இந்த மூணுமே ஒன்றுங்கிறது அந்த மடையனுக்கு தெரியல. சரி, இந்துத்துவ அம்பேத்கர்னு ஒருத்தன் இங்கே வருது. என்ன எங்கே வருது இந்துத்துவ அம்பேத்கருக்கும் இந்த இதுக்கும் என்ன அர்த்தம்னா, நீங்கள் இதில் தான் பார்க்கணும். நம்ம சகோதரரை வச்சு மா வெங்கடேசங்கிறத வச்சு இந்துத்துவ அம்பேத்கர்னு ஒரு புஸ்தகம் இதுக்கு முன்னால் வந்திருக்கு.
அந்த புத்தகத்துக்கு விமர்சனம் எழுதலாமான்னு நாங்கள் நினைக்கும் போது வேண்டாம் வேண்டாம், இந்த இந்துத்துவ அம்பேத்கரே வாங்க மாட்டாங்க ஒருத்தனும், இதில் போய் நீங்கள் அதுக்கு விமர்சனம் கொடுத்து அதுக்கு ஒரு பெரிய கதையை கட்டிட்டீங்கன்னா அது பெரிய வளர்ந்துக்கிட்டே இருக்கும், அந்த புத்தகத்தை போய் வாங்கி படிக்கணுங்கிற மாதிரி எண்ணம் வர, அதனால் வேண்டான்ட்டாங்க. அந்த இந்துத்துவ அம்பேத்கருங்கிற வேர்டை இருந்து எடுக்கிறான் பாருங்க. அப்போ அவன் எங்கேருந்து எடுக்கிறான்? இவங்க எல்லாம் ஒன்றா இருக்கிறான், ஆர்எஸ்எஸ்காரனுடைய எல்லாவனும் ஒன்று போல இருக்கிறான், அதனால தான் அந்த இதை எடுக்கிறான். அதுக்கப்புறம் இதுக்கு சான்றாக லலிதா விஸ்தாரம், அஸ்வகோசரையும் புத்தர் கோசரின் புத்த விஸ் விஸ்தாரத்தையும் பெருமளவுக்கு பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதில் சகோதரர் கார்ல் மார்க்ஸ் அருமையாக சொல்றாரு, பண்டைய பௌத்த நூல்களிலிருந்தும் தேரவாத நூல்களிலிருந்தும் எப்படி பாபா சாஹேப் மாறுபடுகிறார் அல்லது ஒத்துப்போகிறார் என்பதை ஒப்பிட மறுக்கிறார் அப்படி எழுதியிருக்கார் அழகா. நீ அந்த புஸ்தகத்தை மட்டுமே பாபா சாஹேப் எடுக்கல, அதிலிருந்து எப்படி ஒத்து போகிறாரு எப்படி மறுக்கிறாருங்கிறத பாபா சாஹேப் சொல்லியிருக்கிறத ஏன்டா உனக்கு தெரியல அப்படின்னு சொல்றார். அப்புறம் புத்தர் உடலில் கூட அற்புதம் நிறைந்தவர் என நம்ப வைப்பதற்காக அம்பேத்கர் கடும் முயற்சி எடுக்கிறாருன்னு எழுதுறான். அவர் எங்க அசித்தர் சொன்னதுன்னு முப்பத்தி ரெண்டு உடம்புல உள்ள முப்பத்தி ரெண்டு அடையாளங்களை வச்சு சொல்றாரு. அது ரெண்டே ரெண்டு தான் வந்திருக்கு. ரெண்டே ரெண்டு இடத்துல தான் அந்த முப்பத்தி ரெண்டு அடையாளங்களை பற்றி சொல்லக்கூடிய இடம் வந்து ரெண்டே ரெண்டு. அது சவர் குறிப்பிட்டிருக்கிறார். ரெண்டு இடத்துல தான்ப்பா சொல்லியிருக்காரு. நீ பக்கம் பக்கமாக முப்பத்தி ரெண்டு அங்க அடையாளங்களை பற்றியே எழுதிக்கிட்டு ஒரு கதை விட்டுருக்கான் பாருங்க. சினிமா படம் எடுக்கிறவங்க ஒரு துரும்ப கொடுத்தா உடனே அதை பெரிய மூணு மணி நேரம் எடுத்துருவான். அதை மாதிரி இந்த புஸ்தகம் ஃபுல்லாக ஒரு பாதி வந்து முப்பத்தி ரெண்டு அடையாளங்களை பற்றியே எழுதுறான். அந்த முப்பத்தி ரெண்டு அடையாளங்களை வச்சுக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு அவன் அவன் சொல்றான் பாருங்க, இந்த முப்பத்தி ரெண்டு அடையாளங்களை வச்சுக்கிட்டு இருந்தபோது அவன் வந்து அவருக்கு வந்து ஏன் இவங்க வந்து அவருக்கு அவரை காட்டுக்கு போக சொல்லணும், முப்பத்தி ரெண்டு அடையாளம் உள்ளவரை எதுக்கு காட்டுக்கு போக சொல்லணும், அவருக்கு ஏன் புத்த மதத்துக்கு இவ்வளவு பெரிய தவம் பண்ணணும், இப்படியெல்லாம் எழுதுறான். இது என்னமோ பாபா சாஹேப் கட்டு எழுதுன மாதிரி அவன் எழுதுறான். இது ஆசித்தர் சொல்றாரு. பிறந்த உடனே ஒரு குழந்தைய வந்து பார்க்குறாரு, இந்த குழந்தைக்கு முப்பத்தி ரெண்டு அடையாளம் இருக்குது. இப்படி அங்க அடையாளம் உள்ள குழந்தைகள் வந்து ஒன்று ராஜாவாகும், ராஜாவானால் உலகம் முழுவக்கூடிய ஒரு அரசனாவான், இல்லைன்னு சொன்னால் அவர் வந்து முனி முனிவராக போவார், மக்கள் எல்லாரும் விரு விரும்பக்கூடிய ஒரு பெரிய த முனிவராவாருன்னு சொல்றாரு. இவனாவே அதை எடுத்துக்கிட்டு அதை பற்றியே எழுதுறான். அந்த அப்படி இருந்தால் ஏன் இவரை காட்டுக்கு அனுப்பணும், முப்பத்தி ரெண்டு உள்ளவரை காட்டுக்கு அனுப்பக்கூடாதுன்னு அம்பேத்கர் எழுதியிருந்தார். அதை அதெல்லாம் எழுதுறான். அப்போ அதுக்கப்புறம் பாருங்க, ராஜன் என்கிற பட்டம் சொத் இவன் வந்து அவரை வந்து ராஜவம்சத்தில் உள்ளவங்களே சொல்லலை.
அதாவது ராஜன் என்கிற பட்டம் சொத்துரிமையில் வசதியான ஒருவர் என அர்த்தம் இருந்ததாகவும், இதை அம்பேத்கர் மக்களை ஆளும் ராஜா என மாற்றி விடுகிறாராம். ராஜாங்கிறது அவங்க சொத்து உரிமையில் அதிகமாக இருக்கவங்கள தான் இருக்கணும். பாபா சாஹிப் வந்து அவரை வந்து ராஜான்னு மாற்றிட்டாரு அப்படிங்கிறாரு. இவரை மாற்றுறதுனால இவருக்கு என்ன லாபம் கிடைச்சதா அம்பேத்கருக்கு, பாபா சாஹிப்க்கு? எழுதுறாரு அப்படி. அவருடைய வம்சம் அவருக்கு வந்து சுழற்சி முறையில் அந்த அந்த ப பட்டங்கள் கொடுக்கப்படுது. அப்படி சுழற்சி முறையில் வரும்பொழுது சித்தார்த்தனுடைய தகப்பனார் சுத்தோதனருக்கும் அந்த ப பதவி வருது. அதனால அவர் ராஜாங்கிற இருந்தார், இவர் இளவரசராக இருக்காருன்னு சொல்றாங்க. ஐயானா சின்னையான்னு ஏற்றுக்கிடக்கூடிய ஆட்கள் இங்கே இருக்கும்போது ராஜாவை இளவரசராக ஏற்றுக்கிடக்கூடாதா? அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறான். அப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்புறம் புத்தரின் கோத்திரம் ஆதித்யா கோத்திரம் என்று கூறுவதால் புத்தரின் கோத்திரம் மிக உயர்ந்தது நிலையில வந்து கொண்டுட்டு போகணுங்கிறதுக்காக அவர் கோத்திரம் ஆதித்ய கோத்திரம்னு சொல்லி பெருமைப்படுறாரு அப்படிங்கிறான். அப்புறம் பிணி மூப்பு மரணம் என்பதை தான் புத்தராக மாறுவதற்கு அடிகோலிட்டன என்ற ஒவ்வாத கருத்துக்களை கூறும் டாக்டர் அம்பேத்கர். அவன் வந்து அப்படி எழுதுறாராம். பிணி மூப்பு மரணம்ங்கிற ஒவ்வாத கருத்து. ஒரு நாளும் பாபா சாஹேப் அந்த புஸ்தகம் படிக்கவே இல்லை. பிணி மூப்பை பற்றியே எழுதலை. அவர் வந்து எழுதுனது ரோஹிணி ஆற்றினுடைய வாட்டர் பிரச்சனையில அவர் ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்கப்பான்னு அவர் காட்டுக்கு போ அவர் வந்து ஒரு எடுக்கிறாரு. சங்கம் ஒரு மூணு முடிவை எடுக்குது. அந்த மூணு முடிவும் வந்து அந்த அவருக்கோ அவர் குடும்பத்துக்கோ ஒவ்வாதது. அதனால நீங்க எடுக்க முடிவு நானே எடுத்துக்கிடுறேன், நானே பரிவராஜம் பண்ணி காட்டுக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்றாரு. இவன் என்னமோ சொல்றான், பிணி மூப்பு மரணம் தான் பாபா சாஹேப் வந்து எழுதுறாராம் அப்படி அவருடைய க வந்து காட்டுக்கு போ அது புத்தராகிறதுக்கு மாறுச்சு அப்படின்னு. எல்லா இடத்துலையும் என்ன எழுதுறாம்னா, புத்தர் தான் பிறக்கும் பொழுதே முப்பத்தி ரெண்டு. அந்த பாபா சாஹேப்புடைய புஸ்தகத்தை படித்தா தெரியும், அவர் எப்போ அறிவு பெறுகிறார், பேரறிவு பெற்றதுக்கு பிறகுதான் அவரை வந்து புத்தர்னு எழுதுவார். இவன் அதுக்கு முன்னாலேயே இவன் திருச்சி திருச்சி எழுதிக்கிட்டு இருக்கான். அந்த அப்புறம் பாருங்க, பெரும்பாலான புராண கதைகள் இவன் இதை ஒத்துக்கிட்டு தான். பெரும்பாலான புராண கதைகள் வெள்ளை யானை ஒன்று வானத்திலிருந்து இறங்கி மகாமாயாவின் வலப்புறம் வந்து விழாப்பக்கமாக வயிற்றினுள் புகுந்ததாக கூறும்போது அம்பேத்கர் மட்டும் பகுத்தறிவாளராக பகுத்தறிவாக புத்தர் சுத்தோதனருக்கு பிறந்ததாக காட்டுகிறார் என்கிறார். ஏன் முட்டாள்தனமா நிறைய பேர் எழுதி வச்சிருக்கான், அதெல்லாம் கிடையாது. இவர் சுத்தோதனருக்கும் மகாமாயாவுக்கும் பிறந்தவர்னு பாபா சாஹேப் சொல்றதை கிரிட்டிசைஸ் பண்றான். நீ அவ்வளவு பேர் அப்படி சொல்லியிருக்கானே, அந்த யானை வெள்ளை யானை வந்து விழாவுக்குள்ள புகுந்து உள்ள போய் தான் புத்தரா மாறிச்சுன்னு சொல்லி எழுதியிருக்கானே, நீ ஏன் அதை மாத்துறன்னு இவன் வந்து ஒரு மடையன் சொல்றான். நம்மளும் அதை வாசிக்க வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. அம்பேத்கர் புத்தரை வைதிக புத்தராக மாற்றி இருக்கிறார் என்பது அவனுடைய வக்கரபுத்தி உள்ளவனுக்கு சொல்றான். அப்புறம் இவன் சொல்றான் பாருங்க, பக்கம் இருநூத்தி நாலு இருநூத்தி அஞ்சுல அவன் சொல்றான், கணபதி கடவுளாக மாறிய செயல் நமக்கு கிடைத்துள்ள ஆதாரங்களின்படி புத்தர்கள் காலத்திற்கு சற்று முந்தியதாக உள்ளதாம். இவனே கண்டுபிடிச்சிட்டான்.
இவனுக்கு போய் பிஹெச்டி கொடுக்காம சாதாரணமாக வச்சிருக்காங்க. கணபதி வந்து புத்தருக்கு முன்னாலேயே பிறந்துட்டாராம், அதை வந்து நீ வந்து மாற்றி எழுதுறிய அப்படின்னு அவன் பக்கம் இருநூத்தி நாலு இருநூத்தி அஞ்சு தம்பி எழுதுனதை மட்டும் படிச்சிருந்தா இவ்வளோ டீட்டெயில்ஸாக எனக்கு அது படிச்சிருக்க முடியாது. இரநூத்தி நாலு இரநூத்தி அஞ்சில் அவன் எழுதுறான். அப்புறம் எழுதுறான், அயோத்திதாசரும் அம்பேத்கரும் என்ற வரலாற்று பார் எந்த வரலாற்று பார்வையும் இன்றி, இவங்களுக்கு பார்வையே கிடையாதான். யாருக்கு? பா பாபா சாஹேப்பும் கிடையாதான், பண்டித அயோத்திதாசருக்கும் அந்த வரலாற்று பாதையே கிடையாது, பார்வையே இல்லையா. அயோத்திதாசரும் அம்பேத்கரும் எந்த வரலாற்று பார்வையும் இன்றி பௌத்தத்தை இந்து புராணங்களுக்கு மாறான இந்து புராணங்களுக்கு மாறான வைதிக பௌத்த புராணியாக. அப்போ வைதிகம் இந்து புராணம்னா என்ன, வைதிகம்னா என்ன? இவ எழுதுறான், இந்து புராணங்களுக்கு மாறான வைதிக பௌத்த புராணிகளாக மாற்றுகின்றனர். பார்ப்பனர்களது கட புராண கடவுள்களை நல்லா கவனிச்சுக்காங்க, பார்ப்பனர்களது புராண கடவுள்களை நோக்கி அம்பேத்கர் வைக்கும் கேள்விகள் வியாக்கியானங்கள் அனைத்தையும் நாம் அம்பேத்கரது புத்தரை நோக்கியே திருப்பலாமா? இவர் பத் அம்பேத்கருக்கே உள்ள புத்தர் ஆக்கிட்டான் அந்த ஆளு, அவன் உலகத்துக்குள்ள புத்தர் ஆகலை அப்படி எழுதிட்டு இதுக்கப்புறம் பாருங்க, சுத்தோதனருக்கும் மகாமாயாவுக்கும் மகனாக புத்தர் பிறந்தார் என்று கூறியிருக்கலாம். ஆனால் அதை விடுத்து புத்தரை சாமானிய பிறப்பல்ல எனவும் இறை அருள் சித்தியால் பிறக்கப் போகும் குழந்தை எனவும் முன்னறிவிக்கிறது. இந்த அந்த சமய புத்தருக்கு முன்பே போதிசத்துவர்கள் இருந்தனர் என்று மாயாவுக்கு தெரிவித்தது போலவும் அந்த போதிசத்துவர் தான் கருவாக மாயாவின் வயிற்றில் புகுந்து புத்தராக பிறக்கப் போகிறார் என அம்பேத்கர் நம்பவும் செய்கிறார் என்கிறானா. எந்த பா எந்த பாபா சாஹேப் புஸ்தகத்தை இவன் படித்தான்? அப்படி எங்கேயாவது ஒரு புஸ்தகம் இந்த பக்கத்தில் நம்மளும் படிச்சிருக்கோம். நான் வந்து இந்த புஸ்தகத்தை ஒரு பத்து நூறு தடவை படிச்சிருப்பேன். ஏன்னு கேளுங்கன்னா, திரு திருவள்ளுவர் அந்த பௌத்த உயிரோட்டத்தில் திருவள்ளுவர் ஒரு புஸ்தகம் எழுதிட்டு இருந்தேன். அதுக்காக அந்த திருவள்ளுவருடைய குறளுக்கு ஒத்து போகிற வருவ என்னது இருக்குதுன்னு பார்க்கறதுக்காக இதை படிச்சுட்டே வருவேன். இவன் சொல்கிற மாதிரி எங்கேயுமே ஒரு இடத்துல கூட இல்லை. அப்போ தர்க்கப்படி புத்தரது பிறப்பை பற்றி கூறுவதாக இருந்தால் சோதிடம் கூறும் பார்ப்பனர்களின் பிழைப்புவாதத்தை ஒழிக்கத்தான் அவர் பிறந்தார் என்று கூற வேண்டியிருக்கும். அதை விடுத்து மாயையை ஒழிக்க பிறப்பார் என்ன அவர் எழுதியிருக்க பாபா சாஹேப். பாபா சாஹேப் அவருடைய மாயையை ஒழிக்கிறதுக்குன்னு சொல்லவே இல்லை, துக்கத்தை ஒழிப்பதற்குன்னு அவர் சொல்றாங்க. இவன் மாயை ஒழிக்கன்னு போடுறான். இந்த கருத்தை நல்லா பாருங்க. இந்த கருத்தை சீனி வெங்கடாசாமியும் எடுத்து உரைக்கிறார். சீனி வெங்கடாசாமியும் எடுத்து உரைக்கிறாருங்க தான் ரொம்ப பெருமையாக சொல்றான். அதை ஒத்துக்கொள்ளும் அந்த அந்த இவன் வசுமித்ரன், அவன் வந்து வசுமித்ரன் அவன் வந்து என்ன சொல்றான், அம்பேத்கரின் எழுத்தை வளைக்கிறார். அவன் வளைக்கிறார், அம்பேத்கர் வந்து இந்த கருத்தை வளைக்கிறார்னு சொல்றான். இதுக்கு இடையில இன்னொன்று பாருங்க, சால் மரக்கரை க குழந்தை எப்படி பறக்குதுன்னு நம்ம இதில் படிச்சிருக்கோம்னா, சால் மரம் கிளை வந்து தாழ்வாக வரும். அப்போ இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, ம மகமாயா அப்படி தொத்தி போய் பிடிப்பாங்க. அந்த காற்றில் அது மேலே தூக்கும், அப்போ குழந்தை பிறந்துடும்னு இதில் இருக்குது. இவன் எழுதுறான் பாருங்க, இந்த சால் மரக்கிளை காற்றில் தாழ்வாக வரும் பொழுது அதை இறுக பற்றும் போது அடுத்த வினாடி மரக்கிளை உயரமாக போவது இயற்கையின் நியதி. இயற்கை நியதி. கீழே வந்தால் மேலே தான் போவோம். இவன் என்ன சொல்றான், இந்த வர்ணனை மத பிரசங்கம் போல் இருக்கிறது. மத பிரசங்கம் மாதிரி இருக்கான் அவன் சொல்றான். இதைத்தான் தர்மானந்தர் எழுதும்போது நின்று கொண்டிருக்கும் போ மகாமாயா நின்று கொண்டிருக்கும் போது குழந்தை பிறந்தாருன்னு தர்மானந்தர் சொன்னதா சொல்றான். அதை ஏற்றுக்கிடுறான். ஆனால் இந்த பாபா சாஹேப் எழுதினார்ல, சால் மரக்கிளை கீழே வரும் பொழுது அப்படி மேலே அப்படி மேலே தூக்கும் பொழுது அந்த அம்மா குழந்தை பிறந்திருக்கிறத அது வந்து மத க கடவுளுடைய வர்ணனை வந்து வந்து வர்ணனை மத பிரசங்க வர்ணனை மாதிரி இருக்குதுன்னு சொல்லி எழுதுறான். இந்த இவனுடைய வக்கர புத்தி எப்படி இருக்குன்னா, தலித் எழுத்தாளர்களையே குறை சொல்கிறான். தலித் எழுத்தாளர்களை ஒரு இடத்துல அவன் வந்து ஒரு வாக்கியத்துக்கு பாபா சாஹேப் எழுதின ஆங்கில வர்ண அப்படி வா வார்த்தைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, பெருமாளுங்கிறவர் ஒரு மொழிபெயர்க்கிறார், அதே மாதிரி பெரியார்தாசனும் மொழிபெயர்க்கிறார். இந்த மொழிபெயர்ப்பு வந்து ஏதாவது கொஞ்சமாவது வித்தியாசமாக இருக்கானா இல்லை, அது அப்படியே ஒத்து மாதிரி இருக்குது. ஆனால் இவன் அதை ரொம்ப அசிங்கமாக எழுதுறான். அந்த தலித் எழுத்தாளர்கள் இப்போ இங்கே இருக்கிறவங்க ரொம்ப அசிங்க அசிங்கமான ஒரு அதை நம்ம சொன்னாலே நம்ம சகோதரிகளெல்லாம் நம்ம வெளியே போகும்போது என்னை கல்லை கொண்டு எறிவாங்க. அந்த இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கான் அப்படி. அதாவது அப்படி எழுதுகிற தலித் எழுத்தாளர்கள் அவங்க எழுதுறதை இவன் எப்படி மொழிபெயர்ப்பாங்கிறதே தெரியலை. இந்த பெரியார்தாசனும் பெரியார்தாசன் இருந்திருந்தா இருந்திருந்தா இந்த வார்த்தைகளை எப்படி மொழிபெயர்ப்பாங்கன்னு தெரியலைங்கிறான். அவன் எழுதுறான். அவர்களுடைய பேக் பேக் போர்ஷன், அப்புறம் ஃப்ரண்ட் போர்ஷன், இதெல்லாம் நான் வந்து அப்படி எழுதுறேன். அவன் அதை அப்படியே நம்ம என்ன வார்த்தையை சொல்லுவோமோ அப்படி எழுதுறான். இந்த புஸ்தகத்தில் இவ்வளவு அசிங்கமாக எழுதுறான். இது இவன் எழுதுனது தம்மம் அதம்மம்மா, பாபா சாஹேப் எழுதுனது தம், அப்படி அவன் அதை போய் குறை சொல்கிறானே. இதை நமக்கு ஒரு நேரம் போட்டு இதையும் பார்த்து இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறோம். அந்த இதை எழுதும் பொழுது இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அதை சகோதரர் குணசேகரன்னு சொன்னார். ஒரு ஒரு இதை கொண்டாடும் பொழுது, பிறந்தநாளை கொண்டாடும் பொழுது அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, அன்னைக்கு வந்து நீங்கள் மதுபானத்தை ஒதுக்கிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அன்னைக்கு. உடனே இவன் என்ன எழுதுறான், அந்த பெண்களே அந்த காலத்தில் உள்ளவங்க குடிச்சிருந்தாங்க அப்படின்னு எழுதுறான். பொதுவாக வந்து அந்த நல்ல நாள் வரும் பொழுது ஒரு நாளைக்கு அன்னைக்கு வந்து அன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் குடியை நிப்பாட்டிங்கன்னா யாருக்கு போதனை, குடிச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு போதனை. இவன் உடனே அதை எழுதுறான். இவன் அதுக்கு ஒரு வியாக்கியானம் கொடுக்குறான். மகாமாயாவே அந்த குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க அந்த காலத்தில், அதை போய் அப்படி எழுது அதை மாதிரி எழுதுறான். ஆக அதனால் எனக்கு என்னமோ இது வந்து ஒரு ஒஸ்ட்டு இது இருந்தால் கூட நம்ம படிக்கிற பொழுது ஏதாவது ஒரு எதிர்ப்பு கொடுக்கணுங்கிறதுக்காக அருமை சகோதரர் கொடுத்துட்டாங்க. இன்னொரு பெருமை என்னென்னா, அவங்க எழுதின புக்குக்கு தமிழக அரசு அவங்களுக்கு வந்து இந்த வருடத்துக்கான உயரிய பரிசு ஒன்று கொடுத்து அவங்கள கற் கௌரவித்திருக்காங்க. அதனால் அவங்கள நம்மளும் கை பண்ணுவோம். இந்த மாதிரி அம்மா நம்ம கேப்டன் ச ஐயா அவங்க மகா சொன்ன மாதிரி ஒரு பக்கம் எழுதுனது தப்பாக அவனுக்கு கவுண்டர் கொடுத்தது தப்புனா கூட இதை யாரும் படிக்க மாட்டாங்க. தொள்ளாயிரம் ரூபா கொடுத்து எவனும் வாங்க மாட்டான். எங்கள் பையன்கிட்ட சொன்ன அவன் ஆர்டர் போட்டான். போட்ட உடனே அவன் என்ன சொன்னான், எப்போ அந்த புத்தகம் நீங்கள் வீட்டில் வைக்காதீங்க, எரிச்சிருங்கப்பா அப்படின்னா. என் பையன் ஆர்டர் பண்ணது அவன் தான். படித்து முடிச்சிங்கன்னா அந்த கருத்தரங்கத்துக்கு போயிட்டு வந்தோன்னா முதல்ல அந்த எரிச்சிருங்கப்பா அப்படின்னா. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒஸ்ட்டு புக் அது. அது பின்னால் வந்து இப்படி ஒரு புஸ்தகம் வந்ததான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறேன். இருந்தாலும் இந்த புஸ்தகத்துக்கு நல்ல கவுன சரியான ஒரு புஸ்தகமாக எழுதின அருமை சகோதரர் karl marx அவர்களுக்கு அபியின் தலைவரும் எங்களையெல்லாம் பாபா சாஹேப் அம்பேத்கர் வழியில் சரியான வழியில் முறையில் எடுத்துச் சொல்கின்ற அருமையான ஜெ ஜெயராஜ் அவர்கள் இந்த பொன்னாடையை போற்றி அவர்களை கௌரவிக்க வேண்டும் என்று மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்களே போடுங்க, போடுங்க, வாங்க. நீங்கள் போடுங்க, நான் கூட நிற்கிறேன்.
இந்த வாய்ப்பை நல்கிய அண்ணன் அபி ஜேவி சண்முகம் அண்ணன் அவர்களுக்கு நன்றி சொல்லி எல்லோருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, ஜெய்.
வாங்க வாங்க.